Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு Kootanjoru vlog தான். ஸோ நாங்கள் எங்கே Kootanjoru ஆக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டோட கொல்லை. ஸோ நான் போகும்போதே அவங்க வந்து எல்லாமே ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ சான்ஸே இல்லை. ஸோ வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இது வந்து சண்டே, லாஸ்ட்டு சண்டேயாக அதுக்கும் போன சண்டே வந்த vlog தான் இது, எடுத்து ஷூட் பண்ண vlog தான் இது. என் ஃப்ரெண்டோட கொல்லை. எனக்கு அந்த பிளானே கிடையாது ஆக்சுவலாக. ரொம்ப அசால்ட்டாக சண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 o'clock மேலே தான் வந்து ரொம்ப லேசியாக தான் நான் ரெடி ஆகிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து தான் சடனாக வந்து கால் வந்துச்சு, இந்த மாதிரி நீ வரியா, Kootanjoru நம்ம ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொன்னேன், என்ன திடீர்னு அப்படிங்கன்னா, எதுவுமே கிடையாது, சும்மா சடனாக ஒரு பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிரேவிக்கு வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன், எல்லாமே வந்து அவங்க பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ இது வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த கிரேவி வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆல்மண்ட் வந்து அரைச்சி அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு, கலருமே வந்து நல்லா வந்துருந்துச்சு. ஸோ இதோட ரெசிபி வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட கேட்டு. ஸோ ஏன்னா அவங்க ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே போட்டு வச்சதுனால என்னால் வீடியோ மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் வந்து நாங்கள் அங்கே Kootanjoruல இருந்தோட பெஸ்ட் எவர் டிஷ்ஷுனால் வந்து இதுதான். ஸோ அங்கே வந்து ஏன்னா குழம்பு வந்து காரமாக வச்சுட்டு கிரேவி வந்து நல்லா திக்காக ஸ்வீட்டாக கொஞ்சம் வச்சுருந்தாங்களா, ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரெசிபியை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து சடனாக தான் கால் வந்துச்சு. கால் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு சொன்னாங்க பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பீச் வந்து இந்த டைம்லையா, எப்போனா 11:30 இந்த டைமில் நம்ம பீச் போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து என்ன நினச்சிருந்தாங்கன்னா, பீச்சில் போயிட்டு நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க போல். பட் வந்து கொல்லை இருந்துச்சு, அதனால வந்து கொல்லையிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ கொல்லை வந்து கொஞ்சம் தூரம் அவங்க ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி போகும் வெளியிலே இருந்துச்சு. ஸோ நான் வெளியிலே வண்டி நிப்பாட்டிட்டு நான் போயிட்டேன். ஸோ வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வந்து ஐஸ்கிரீம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையெல்லாம் போனதோட இருந்த தாகத்துக்கும் அதுக்கும் போனோட ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. ஐஸ்கிரீம் வந்து இப்போ இதாக இருந்துச்சு, ஆல்ரெடி உருகி போய் தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வெயிலில் வாங்கிட்டு வரும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு டிஷ் வந்து பண்ணியிருந்தாங்க. நான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்ருக்கேன்ல, ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு எல்லாமே வந்து ஸ்கூல்மேட் 1 to 5 அப்போ வந்து ஸ்கூல்மேட். அப்போது உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு வந்து இன்னும் கன்டினியூ ஆகுது அப்படின்னா வந்து செம்ம கிரேட்டு தான். ஸோ நான் வந்து நினைக்கவே இல்லை. ஸோ அங்கே வந்துட்டு என்னோடய நியூ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, ஸோ நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், ரிலாக்ஸ் பண்ணேன். நான் வந்து ஆக்சுவலாக ரிலாக்ஸ் தான் பண்ணிகிட்ருந்தேன் அங்கே. ஆனால் ரொம்ப தாகம் எடுத்துச்சு.
அவங்க வந்து ஒரு 7 அப் பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் இருந்த வெயிலுக்கும் அந்த அவ்வளோ அந்த வேர்வைக்கும் வந்து நாங்கள் ஃபுல்லாக அப்போயே வந்து குடிச்சு முடிச்சிட்டோம். ஏன்னா அடுப்பு அந்த வெயில் அந்த நிழல் இருந்துச்சு, நிழல் இல்லாமல் இல்லை, நிழல் இருந்துச்சு. பட் எங்களால் அந்த வெயிலில் அந்த இடத்துல நிற்க முடியல. தீ என்ன ஆச்சு அப்படின்னா, தீ எரிக்கிறதுக்கு இப்போ மட்டை எடுத்துகிட்டு வர்றாங்க. என்ன ஆகுது அப்படின்னா அடுப்புக்கு வெளியிலேயே தீ வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியே இருந்துச்சு. இப்போ வந்து கிரேவி பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து குழம்பு வந்து வச்சிட்ருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ரைஸ் வந்து என்னென்னா வந்து அளவு தெரியாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டாச்சு. ஸோ வந்து அந்த பானையில் வந்து கொள்ளலை. ஸோ அதனால இன்னொரு பானையில் தனியாக எடுத்து நாங்கள் வந்து மறுபடியும் வந்து அதை வேக வச்சோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து சிக்கனை வச்சு இவ்வளோ ரெசிபி பண்ணுறாங்கல்ல, பட் ஆக்சுவலாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப காரமாக என்ன இருந்துச்சு தெரியுமா? என் ஃப்ரெண்டு வந்து ரசம் வச்சுருந்தாங்க. எப்படின்னா தாளிக்கவே இல்லை, ஜஸ்ட்டு பெனஞ்சு விட்ட ரசம் தான். புளி, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் சீரகம், அப்புறம் உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது நான் வீடியோலேயோ ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. செம்ம காரம். நான் கேட்டேன், என்னடா இவ்வளோ காரம் நீ சாப்பிட்ற, இது உனக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டேன். ஸோ அவன் வந்து சொல்லிட்டா, நான் இதுக்கும் காரமாக அதிகமாக போட்டு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நல்லா, ஏன்னா அந்த ஹீட்டுக்கும் இதுக்கும் வந்து பட் டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன சொல்கிறது, இந்த சிக்கன் குழம்பு கிரேவி அது எல்லாத்தையுமே அது வந்து அந்த ரசம் வந்து அடித்து தூக்கிடுச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ நான் அதுவுமே வந்து காட்டியிருப்பேன், நாங்கள் பேக் பண்ணது அது எல்லாமே வந்து காட்டியிருப்பேன். ஸோ அந்த சைடு ஷீட் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் சமைச்சிட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அங்கேருந்து 3 வண்டி இருந்துச்சுல, ஸோ ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு டிஷ்ஷு எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வந்து எடுத்து கொண்டு போய் வச்சாச்சு. அடுத்தது வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து அவங்க மேரினேட் பண்ணிகிட்ருக்காங்க. 2 லெக் பீஸ் இருந்துச்சு. ஸோ அதை போட்டு தான் அவங்க ஃப்ரை பண்ண போகிறாங்க. முட்டை உடச்சி ஊற்றுனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முட்டை வந்து மறுபடியும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து அவிய போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு முட்டை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. ஸோ எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, நம்மளை ஆக்சுவலாக யாருமே வீடியோ எடுக்க விட மாட்டாங்கல்ல. ஸோ நம்மளே கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோ vlog எல்லாமே ஷூட் பண்ணோம். ஆனால் இவங்க அந்த அவங்க ஃப்ரை பண்ணுறாங்கல்ல, மேரினேட் பண்ணிட்டுருக்காங்கல்ல, அவங்க நான் கேட்டேன், உங்களுக்கு ஓகேவா நான் வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் அவங்கள தான் காமிச்சிருப்பேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் என் ஃபேஸை காமிச்சா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நானுமே வந்து இன்ஸ்டாலலாம் ரீல்ஸ்லாம் நான் போட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, பட் நான் அவங்க ஃபேஸை காமிக்கலை. பட் அவங்க தான் வந்து எனக்கு தெரிஞ்சு சூப்பராக வந்து அந்த டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்களோட ஃபுல் எஃபர்ட் தான். நான் ஜஸ்ட்டு vlog எடுத்தேன், ஜஸ்ட்டு என்ஜாய் பண்ணேன் என் ஃப்ரெண்ட்ஸோட டைம், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களோட இதுதான். Okay friends.
ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வண்டு வந்து பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் மீதமான அரிசியை வந்து அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அது மேலே இந்த வண்டு வந்து நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா இதுதான் அந்த ரசம். ஓகேவா? பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி இது எல்லாமே ஃபஸ்ட்டு அவங்க தாளிக்கிறதா இருந்துச்சு. ஸோ தாளித்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க தாளிக்கவே இல்லை. பட் அப்படியே ராவாக பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நம்ம ஊர் சைடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். பட் வந்து நம்ம காரம் அதிகம் சாப்பிட மாட்டோம் அப்படின்றனால எனக்கு வந்து தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக இங்கே ரசம் வந்து முடிஞ்சிருச்சு. ரசம் வந்து நான் பேக் பண்ணும்போது காட்டுறேன். ஸோ அடுத்து வந்து சிக்கன் ஃப்ரை வந்து பண்ணோம். ஸோ சிக்கன் ஃப்ரைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணோம். ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து போட்டு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. நார்மலாக நம்ம சிக்கன் ஃப்ரை சாப்பிட்ட மாதிரி இல்லாமல் ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த மாதிரி சடனாக வந்து பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் வந்து போயிருக்கீங்களா அப்படின்றதே மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போக பிளான் பண்ணுவோம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஏதோ ஒரு டேயில் பிளான் பண்ணி அந்த டைமில் கிளம்பி பட் ஏதாவது ஒரு சொதப்பல் மூமெண்ட் நடந்து அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சடனாக கிளம்பி எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும்போதே <laughs> நான் வந்து நினச்சேன் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொன்று இது வந்து ஏதோ ஒரு ஃப்ளார் பேர் வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து அவங்களோட கொல்லையில் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட பூ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதோட பேர் வந்து ஏதோ ஒரு பூ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. இது நம்ம ஊர்லேயே அவங்க வீட்டில் மட்டும், அவங்க கொல்லையில் மட்டும்தான் இருக்குது. நல்லா ஸ்மெல் வரும். மகிழ் இல்லை ஏதோ குறிஞ்சி சம்திங் அந்த மாதிரி ஒரு பூ தான் சொன்னாங்க. ஸோ நல்லபடியாக வந்து சிக்கன் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ வந்து எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் சமைச்ச இடத்த பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து இருந்துச்சு. கொல்லையை மட்டும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் சூப்பராக வந்து இருந்துச்சு. So full and full nature சரௌண்டிங்கில் சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஃபேமிலியோடு இந்த மாதிரி நம்ம போயிருக்கோம். சாரி, இது நான் சொல்ல மறந்துட்டேன்ல, வாட்டர் மெலன் வேறு கட் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ அதை எடுக்க முடியல. ஹீட்டில் இருந்தனால அதோட அது வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அது வந்து அங்கே போய்ட்டு பீச்சில் போய்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஸோ வந்து ஃபேமிலியோடு வந்து போயிருக்கோம். இந்த மாதிரி அவுட்டிங், பீச்சில் போயிட்டு சாப்பிட்றது, சமைச்சு சாப்பிட்றது அப்படி. பட் ஃப்ரெண்ட்ஸோடு எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ சரௌண்டிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் எனக்கு என்னென்னா வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து நான் ஆக்சுவலாக மொபைல் எடுத்தேன். மற்றபடி வந்து எனக்கு அவங்களோட பேசுகிறதுக்கு, மெமரிஸ் ரீகால் பண்ணுறதுக்கு, ஸோ ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கே வந்து எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனோட அவுட்புட். ஸோ நல்லா வந்திருக்கா. கலர் வந்து உங்களுக்கு வீடியோவில் இந்த மாதிரி கொஞ்சம் நாங்கள் அந்த நிழலுக்கு கீழே வச்சனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. ஸோ பீச் வந்தாச்சு.
வெயிலை பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 2:30 சம்திங். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து எனக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட்டே இருந்தனால நான் சொல்லிட்டேன், இல்லை நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்போ சாப்பிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் திங்ஸை தூக்கிட்டு நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம். எங்களால் நான் ரொம்ப தூரம் அந்த பக்கம் லாஸ்ட்டில் இருந்துச்சு அந்த குச்சி. ஸோ இந்த வெயிலுக்கு வந்து கடலில் கொஞ்சம் நேரம் கால் நனைக்கும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக வந்து இருந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து போயிருந்தேன். ஸோ இந்த டைமிங்கில் இதுவரை நான் வந்து பீச் வந்ததில்லை. ஸோ இந்த டைம் ரேஞ்சில் வந்து இந்த 2:30 ரேஞ்சில் வந்து நான் வந்ததில்லை. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதுதான் நாங்கள் இருந்து சாப்பிட்ட அந்த கோச்சு. ரொம்ப காமாக, ரொம்ப அமைதியாக, இந்த கடற்கரை காற்று, இந்த சாப்பாடு, இது எல்லாமே வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸை தான் கொடுத்துச்சு. கொஞ்சம் ஹீலிங்காகவும் இருந்துச்சு. அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஏதாவது ஒரு டைமிங் நம்மளுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அது ஃப்ரெண்ட்ஸோட இல்லை நம்மளுக்கு பிடிச்ச கசின்ஸோட, ஸோ அந்த மாதிரி நம்ம ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஃப்ரைட் சிக்கனோட அவுட்புட் நல்லா இருக்கணும். உங்களுக்கு இப்போ ஒரிஜினல் கலர் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சிக்கன் குழம்பு, ரைஸு, சிக்கன் ஃப்ரை, அந்த ரசம் வந்து பாருங்களேன் எப்படி இருக்குது, செம்ம கலர்ஃபுல்லாக. தாளிச்சிருந்தா கூட உண்மையிலே இவ்வளவு கலராக இருக்காது. நான் இந்த வலிச்சு விட்டுட்டு அதை தான் டேஸ்ட் பார்த்தேன். எனக்கு வந்து அவ்வளோ காரம் தாங்க முடியல. அந்த பச்சை மிளகாயை பச்சையாக சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. பட் டேஸ்ட் என்னால் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது தயிர் வெங்காயம் இதெல்லாம் போட்டு தான் வந்து என் ஃப்ரெண்டு சாப்பிட்டாங்க. அவங்க பியூர் வெஜ்ஜு. ஸோ வந்து சிக்கன் எடுக்கவே இல்லை. ஸோ அதுதான் ஒரு மாதிரியா இருந்துச்சு. இவ்வளோ டிஷ்ஷஸ் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் கூட சாப்பிடலை, அட்லீஸ்ட் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். இதுதான் அந்த கிரேவி. ஐயோ வேறு மாதிரி இருந்துச்சுங்க உண்மையிலேயே. இப்படி ஒரு கிரேவி நான் சாப்பிட்டதே கிடையாது. அது ஆல்மண்டோட டேஸ்ட்டாக இல்லை அந்த கிரேவியோட திக்னஸாக, சிக்கன் ஃப்ளேவரா இல்லை ஸ்பைசஸோட ஃப்ளேவரா எதுவுமே எனக்கு சொல்ல தெரில. ஸோ இதுதான் <clears throat> நம்ம சாப்பிட்டது சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, ஸோ ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் எக்கு, ரசம் வந்து அவங்க சாப்பிட்டாங்க. ஃப்ரைடு சிக்கன் வந்து அது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க. ஸோ செம்மையாக இருந்துச்சு. குழம்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எவ்வளோ பச்சை மிளகான்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி நான் என்ஜாய் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லோரும் பீச்சில் விளையாட போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பை பை சொல்லிவிட்டு நான் கிளம்புனேன். ஏன்னா கிளம்பும்போது எனக்கு செம்ம தாகம், என்னால் சுத்தமாக முடியல. எப்படியாவது வீட்டுக்கு போயிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஜெல்லி ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து கடற்கரையில் மேலேயே வந்து கிடந்துச்சு. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
Okay friends, உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs, நிறைய பெருநாள்லேருந்து நிறைய vlogs வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்லோட் பண்ணாமல். ஸோ வந்து நான் அப்லோட் பண்ணணுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்தா எவ்வளோ லைக்ஸ் வருதோ அதுக்கடுத்து நம்மளுக்கு அப்டேட்டடாக வந்து vlogs வந்து நம்ம போடலாம் கண்டிப்பாக. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நான் உங்களை பார்க்குறேன். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.